போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. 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 கங்காதர சங்கர கருணாகர. கங்காதர சங்கர கருணாகர. மா பவ பவ சாரக தாரக. கங்காதர சங்கர கருணாகர. மா பவ பவ சாரக தாரக. போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப. நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப. கம கம பூத பிரபஞ்ச ரகித. நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப. கம கம பூத பிரபஞ்ச ரகித. நிஜ குணிஹி கித நிதா தகனந்த. நிஜ குணிஹி கித நிதா தகனந்த. ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க. ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க. பூ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. பூ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. திமித திமித திமி திமி கிட்ட தக்கத்தோ. திமித திமித திமி திமி கிட்ட தக்கத்தோ. தோம் தோம் தரி கிட்ட தரி கிட்ட தக்கத்தோ.
தோம் தோம் தரிக்கிட்ட தரிக்கிட்ட தக்கத்தோம் திமித்த திமித்த திமி திமி கிட்ட தக்கத்தோம் தோம் தோம் தரிக்கிட்ட தரிக்கிட்ட திக்கத்தோம் மதங்க முனிவர வந்தட ஈஷா, மதங்க முனிவர வந்தட ஈஷா, சர்வதயம் பர வெங்கடவேஷ, சர்வதயம் பர வெங்கடவேஷ, நித்ய நரஞ்சன நித்ய நடேஷ ஈஷ சர்வேஷ சர்வே சர்வேஷ భూ శంభో శివ శంభో స్వయంభో భూ శంభో శివ శంభో స్వయంభో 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 శివ శంభో స్వయంభో.
கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள், பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள், பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கடமையை நான் முடித்து குருவே உன்னை நினைத்து, கடமையை நான் முடித்து குருவே உன்னை நினைத்து கரையேறி செல்வதற்கு வழியை காட்டுங்கள், கரையேறி செல்வதற்கு வழியை காட்டுங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். வருகின்ற ஆசைக்கெல்லாம் தருகின்ற தெய்வம் நீ, எடுக்கின்ற காரியத்தை முடிக்கின்ற சக்தி நீ. வருகின்ற ஆசைக்கெல்லாம் தருகின்ற தெய்வம் நீ, எடுக்கின்ற காரியத்தை முடிக்கின்ற சக்தி நீ. திரும்பும் திசையெல்லாம் காட்சி தரும் எந்தையே, திரும்பும் திசையெல்லாம் காட்சி தரும் எந்தையே, என் பாவம் தீர்க்க வந்த மெய்ஞான கங்கையே, என் பாவம் தீர்க்க வந்த மெய்ஞான கங்கையே, கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள், கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். உன்னை நினைத்தவர்கள் மண்ணை அளப்பார்கள், உன்னை நினைத்தவர்கள் தன்னை அறிவார்கள். உன்னை நினைத்தவர்கள் மண்ணை அளப்பார்கள், உன்னை நினைத்தவர்கள் தன்னை அறிவார்கள். குருவே உன்னிழலில் இருக்கின்ற வரையிலே, குருவே உன்னிழலில் இருக்கின்ற வரையிலே, நினைத்தது நடந்துவிடும் உந்தன் அருளிலே, நினைத்தது நடந்துவிடும் உந்தன் அருளிலே. கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள்.
பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள், கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். நல்லவனாய் நான் இருக்க முயன்றும் முடியவில்லை, நம்பியே சரணடையும் அறிவும் எனக்கு இல்லை. நல்லவனாய் நான் இருக்க முயன்றோ முடியவில்லை, நம்பியே சரணடையும் அறிவும் எனக்கு இல்லை. அலை மேல் ஆடுகின்ற பாய் மர படகை போல் கவலையில் வாழும் என்னை கரை சேர்க்க மாட்டாயா? அலை மேல் ஆடுகின்ற பாய் மர படகை போல் கவலையில் வாழும் என்னை கரை சேர்க்க மாட்டாயா? கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள், கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கேளாமல் கொடுக்கின்ற பூலோக கற்பகமே, போதாமல் விளங்குகின்ற நான் மறை புத்தகமே. கேளாமல் கொடுக்கின்ற பூலோக கற்பகமே, போதாமல் விளங்குகின்ற நான் மறை புத்தகமே. ஆணவம் உள்ளவரை அணுகாத தத்துவமே, ஆணவம் உள்ளவரை அணுகாத தத்துவமே. அஞ்ஞானம் அழிவதற்கு அருள் புரிவாய் நித்தியமே, அஞ்ஞானம் அழிவதற்கு அருள் புரிவாய் நித்தியமே. கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். பொய்யான வாழ்வை மாற்றி புனிதனாக்குங்கள், கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். கடமையை நான் முடித்து கடமையை நான் முடித்து கரையேறி செல்வதற்கு வழியை காட்டுங்கள். கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.